மத்தூர் பேருந்து நிலையத்தில் தமிழ்நாடு மாநில எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கம் மற்றும் மதிப்பிற்குரிய தாமதிகள் என்ற தலைப்பில் விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. போச்சம்பள்ளி கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் பேருந்து நிலையத்தில் தமிழ்நாடு மாநில எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கம் விழிப்புணர்வு பேரணி தலைப்பு மதிப்பிற்குரிய தாமதிகள் என்ற தலைப்பில் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பொதுமக்களுக்கு எளிமையாக புரியும் வகையில் தமிழரின் பாரம்பரிய நடன நிகழ்ச்சி மூலம் கரகாட்டம், தப்பாட்டம் மூலம் மக்களுக்கு எளிதாக புரியும் வகையில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இப்பேரணியில் முதல் கட்டமாக பெண்கள் கருவுற்ற காலத்தில் இருந்து குழந்தை பெற்ற பின் இருபத்தி நான்கு மாதங்கள் வரையிலும் தாய்சேய் நல மருத்துவ பதிவேட்டில் மூலம் அனைத்து தகவல்களும் பதிவு செய்ய வேண்டும். பதிவு செய்யும் போது சரியான முழு விவரங்களை அளித்தால்தான் அவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து வழிகாட்ட இயலும். இரண்டாம் கட்டமாக பெற்றோரிடம் இருந்து குழந்தைகளுக்கு மிக எளிதாக பரவக்கூடிய வாய்ப்புள்ள எச்ஐவி கிருமியில் இருந்து பிறக்கும் குழந்தைகளை எவ்வாறு பாதுகாப்பது என்ற விளக்கங்களும் அளிக்கப்படும். தங்களுக்கு எச்ஐவி தொற்று இருக்கிறதா இல்லையா என்பதை தெரிந்து கொண்டால் பெற்றோரிடம் இருந்து குழந்தைகளுக்கு எச்ஐவி கிருமி பரவுவதால் தடுக்கக்கூடிய திட்டத்தில் இணைந்து பிரசவத்திற்கு முன்பாக தாய்க்கு ஏஆர்டி கூட்டு மருத்துவ சிகிச்சையும், பிரசவத்திற்கு பின்பு குழந்தைக்கு நெவிரபின் அல்லது எச்ஐவி தொற்றை தடுக்க இரட்டை தடுப்பு சொட்டு மருந்து தொடர்ந்து ஆறு அல்லது பனிரெண்டு வாரங்கள் அளித்து குழந்தையை எச்ஐவி கிருமியிடம் இருந்து பாதுகாத்து கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள முடியும். இது போன்ற பல்வேறு திட்டங்களை மக்களுக்கு ஒன்று முதல் ஆறு கட்டமாக நல்ல திட்டங்களை மருத்துவ நலன்களை குறித்து தமிழ்நாடு மாநில எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கம் சார்பில் விழிப்புணர்வு நடத்தப்பட்டது.